அந்த அந்த மனசு உங்களுக்கு உறுத்தாதா? காசு வாங்கிட்டு ஓட்டு போடாமல் இருக்குமே அப்படின்னு.
தொழில் வளத்தில் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தணும். தொழில் வளம் எடப்பாடியில் ரொம்ப சிரமமான சூழ்நிலை தான் இருக்குது.
நல்லது செய்வோம், இது இந்த மாற்றத்தை கொண்டு வரோம், நீட்டாக ஸ்டாப் பண்ணுறோம், எல்லாம் சொல்லி சொல்லி தான் ஓட்டு வாங்குறாங்க. நாம நம்பி ஏமாந்து போய் ஓட்டு போட்டோம்.
அரசாங்கத்தினால என் பொண்ணுங்க வாழ்க்கை வீணா போச்சு. வீடு வாசல் இல்லாத நிலைமையில கொண்டாந்து
மாற்றம் வேணும். யார் வந்தாலுமே ஒரு நல்ல ஆட்சி வர மாட்டேங்குது. எல்லாருமே வந்து மக்களுக்கு.
ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்காரம், நமஸ்தே. நான் உங்கள் அலெக்ஸ். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கருத்து கணிப்பு தாங்க. ஸோ அடுத்த வருஷம் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க அப்படின்ற கருத்து கணிப்பு தான். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடப்பாடியில் தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்க போகிறோம், அவங்களோட கோரிக்கை கேட்க போகிறோம். அந்த வீடியோவை நீங்களே பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
4 வருஷமாக இருந்துட்டார். இப்போ என்ன 8 மாதம் இருக்குது. இந்த 4 வருஷமாக படித்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வேலை போடாது, இந்த 8 மாதத்தில் வேலை போட்டு தருவார். அப்படியே மீறி அவர் 8 வருஷத்துக்கு 8 மாதம் இருக்குள்ள வேலை போட்டாலும் அவங்க வேலைக்கு போய் அதுக்கு பரீட்சைக்கு போய் அதுக்கு போய் இதுக்கு போய் வேலை தரத்துல அவர் அடுத்த ஆட்சி வந்துடுது. இந்த ஆட்சி எழுதுனா அடுத்த ஆட்சியில் தான் வருது. அப்புறம் அடுத்த ஆட்சிக்காரர் தான் அந்த பேர் வாங்கிக்குவாங்க. நாங்கள் எங்கள் ஆட்சியில் தான் வேலை வந்துச்சு, நாங்கள் எங்கள் ஆட்சியில் தான் வேலை வாங்கி கொடுத்தோன்னு சொல்லுவாங்க. இவர் ஆட்சியில் ஃபஸ்ட்லேயே போட்டு கொடுத்துருந்தா எத்தனை பேர் இல்லாதவங்க, எத்தனை பேர் இல்லாதவங்க, தாழ்த்தப்பட்டவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேலை போட்டு கொடுத்துருக்கலாம்ல. போட்டு கொடுத்தா இவர் வந்து ஓட்டு கேட்கணும்னா இல்லை, இவர் தொலாகிட்டே வந்து ஓட்டு போடுவாங்க. இந்த பஸ்ஸில் பிரின்னு அவருக்கு பையன் சொல்லிவிட்டாரு. பிரிக்கு போனால் 2 ஆம்பளையும் குடிச்சுட்டு ஏறுறாங்க. எல்லாம் நீங்களாம் பெஞ்சில் உக்காந்துட்டு வருவீங்க, நாங்களாம் சும்மா நின்றுட்டு காசு கொடுத்து வரவன் சும்மா வரணும், நின்றுட்டு வரணும், நீங்கள் சும்மா வர்றீங்க, பஸ்ஸில் உட்காந்துட்டு வரணுமான்னு குடிச்சுட்டு 2 பேர் பேசுகிறாங்க. அவங்களா இவங்களான்னு கெட்ட கெட்ட வார்த்தையாக திட்டுறாங்க. இவங்களை யார் கேட்டாங்க? பஸ்ஸு சும்மா குறைங்க, பஸ்ஸுக்கு இல்லை குறைச்சி பஸ்ஸு சும்மா பிரியா இல்லாத விலைவாசி குறைச்சி விடுங்க. இப்போ எங்களாட்டு சும்மா இருக்கிறவங்கெல்லாம் வேலை இல்லாத ஒன்றும் இல்லை, வீட்டில் சும்மா இருக்கிறோம். ஒரு எண்ணெய் வாங்கினா 150 ரூபாங்கிறாங்க ஒரு லிட்டர் எண்ணெய். ஒரு டோரில் ஒரு லிட்டர் தராங்க. அது எத்தனை நாளைக்கு வரும் அந்த எண்ணெய்?
இப்போ ஒருத்தர் சூஸ் பண்ணியிருக்கீங்க, எதனால் அவர் சூஸ் பண்ணியிருக்கீங்க?
அவர் எங்களுக்கு எல்லாமே செஞ்சிருக்கிறாரு. அவர் எங்களுக்கு சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு பிடிக்கும். அவர் நல்லா செஞ்சிருக்கிறாரு. அதை பற்றி அவர் எதுவும் சொல்கிறதுக்கு.
ஓகே, இப்போ இலவசம்னு சொல்கிறாங்களே, பஸ்ஸு ஃப்ரீயே, மாதம் 1000 ரூபாய் உங்களுக்கு பெண்களுக்காக, அந்த இலவசத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இலவசங்களாக கொடுக்கலாம், அது கொடுக்காத பட்சம்லாம் எதுவும் சொல்லலை.
கொடுக்கலாமா வேணாமா?
ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு எடப்பாடி வரும்போது யாரும் வர மாட்டாங்க.
எடப்பாடியார் மாதிரி யாரும் வர மாட்டாங்க. இலவசம் கொடுக்குறாங்க, அதை சொல்லி காட்டுறாங்க, மக்கள் இதெல்லாம் சொல்கிறாங்க, ஓசி பஸ் சொல்கிறாங்க.
ஓசி பஸ்ன்னு சொல்கிறாங்க.
அது அவங்க கொடுக்குற பஸ் இல்லை, அது ஓசி பஸ் சொல்லி எங்களுக்கு மனசை சங்கடப்படுத்துறாங்க.
ம்.
அதை.
ஒருத்தர் சூஸ் பண்ணியிருக்கீங்க, எதனால் அவர் சூஸ் பண்ணியிருக்கீங்க?
சரி, மனசுக்கு பிடிச்சதுனால நல்லது செய்வாருன்னு.
செய்வாருன்னு. ஓகே, இப்போ இருக்கிற ஆட்சி யாரும் நல்லா செய்யலையா?
இப்போ இருக்கிற ஆட்சியா? இப்போ இருக்கிற ஆட்சி எல்லாமே நல்லா தான் செய்கிறாங்க.
நல்லா செய்கிறாங்க. அவரும் நல்லா செய்வாருன்னு அவர் சூஸ் பண்ணியிருக்கீங்க.
நான் மனசில் சூஸ் பண்ணியிருக்கிறேன், இவரும் யாரும் சொல்ல முடியாது.
மனசில் சூஸ் பண்ணி. அது ஓகே, யாரும் சொல்ல வேணாம்.
ம் ம்
ஆட்சிக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, உங்களோட கோரிக்கை என்னவா இருக்கும்?
என்னோட கோரிக்கை வந்து விவசாயிங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். விவசாயிங்களுக்கு வந்து மினிமம் மானியம் கவர்மெண்ட் கொடுக்கணும். இப்போ வந்து ஒருத்தர் வேலை செய்கிறாங்கன்னா அவங்க வந்து கவர்மெண்ட்லேயும் பாதி சம்பளம் கொடுக்கணும், அந்த காட்டுக்கு உரிமையானவங்களுக்கு பாதி சம்பளம் கொடுக்கணும். அப்போ தான் விவசாயம் முன்னேறும். விவசாயம் முன்னேறினா தான் எல்லா தொழிலும் முன்னேறும். அது கவர்மெண்ட்டும் நினைக்கணும், மக்களும் நினைக்கணும். அதுதான் மெயின், வேற ஒன்றும் கிடையாது.
விவசாயம் முன்னேறணும் அப்படிதான் உங்கள் கோரிக்கை. Okay, thank you.
சரி,
ஆமாங்க.
எதனால் அவர் சூஸ் பண்ணியிருக்கீங்க?
ஏற்கனவே போன தடவை வந்தார், நல்லா செஞ்சார். அதனால்
ஓகேண்ணா, இப்போ அவரோட கோரிக்கை, உங்களோட கோரிக்கை என்னவா இருக்கும்? அவர் வந்தாருன்னா, ஆட்சிக்கு வந்தால் இதை பண்ணுங்க, விலைவாசி குறைங்க, அப்படி ஏதாவது.
வந்தாருன்னா அந்த பஸ் ஸ்டாண்டில் கட்டி 4 வருஷம் ஆரம்பிச்சு 4 வருஷம் ஆகுது.
4 வருஷம் ஆகுது.
4 வருஷம் ஆயிடுச்சா?
ஒரு 1.5 வருஷம் தான் சொன்னாங்க.
3 வருஷம் ஆகுது முழுசாக.
ஓகே
3 வருஷம் ஆகுது.
இன்னும் முடிக்கல. அதெல்லாம் முடிச்சு கொடுத்தா பரவாயில்ல.
ஓகே, பஸ் ஸ்டாண்டு மட்டும் முடிச்சு கொடுத்தா போதும்.
ஆமாம், கடைங்கள்லாம் வாடகைலாம் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் குறைப்பார் வரைக்கும்.
ஆ ஓகே, இப்போ தண்ணி பிரச்சனை இருக்காண்ணா நம்ம ஊரில்?
அதெல்லாம் நல்லா.
தண்ணியெல்லாம் நல்லா வருது. ஓகே, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வணக்கம் வணக்கம். மேட்டூர்.
மேட்டூர்லேருந்து வரீங்க. ஓகே, ஒருத்தர் சூஸ் பண்ணியிருக்கீங்க, எதனால் அவர் சூஸ் பண்ணியிருக்கீங்க?
ஒரு மாற்றத்துக்காக தானே.
மாற்றம் வேணும் அப்படின்னு.
எல்லாத்துக்கும் கண்டினியூஸாக ஒரு சான்ஸ் கொடுக்கும்போது புதுசாக ஒரு மாற்றம் வந்தால் தானே என்னென்ன பண்ணுறாங்கன்னு தெரியும். ஸோ அதுக்காக.
ஓகே ஓகே, இப்போ அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது, உங்களோட கோரிக்கை என்னவா இருக்கும்?
அதாவது தரமான கல்வி, படத்தில் வர மாதிரி தான் இலவச மருத்துவம். ஏன்னா இப்போ நம்ம நிறையா பேரை பார்த்துட்டு இருக்கோம், நிறைய உயிர்கள் போயிட்டு இருக்கு இல்லையா ஹாஸ்பிட்டலில். ஸோ அதுக்காக இலவச மருத்துவம், தரமான கல்வி ரெண்டு இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் அது இதுக்கப்புறம் இல்லாமல் இருக்கும் நம்ம தமிழ்நாட்டில்.
ஓகே, அந்த கல்வி மருத்துவம் அது ரெண்டும் இலவசம்.
அடுத்த ஜென்ரேஷன் நல்லாயிருக்கும்.
ஓகே, இப்போ இந்த பஸ்ஸு மாதம் 1000 ரூபாய் அந்த இலவசம் சொல்கிறாங்களே, இப்போ ஒரு டிவி உங்களுக்கு ஃபேன் தரேன், டிவி தரேன், மிக்ஸி தரேன்.
அது வந்து ஒரு அன்றாட தேவை. இப்போ நமக்கு ஒரு பேரண்ட்டாக நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இப்போ ஜென்ரலாக ஒரு பொதுமக்களுக்கு அது ஓகே. இப்போ பஸ்ஸில் போகிறீங்க, டவுன் பஸ்ஸில் போகிறோம், ஃப்ரீ. இதை விட ஒரு கல்வி மருத்துவங்கும் போது ஒரு நாளைக்கு எத்தனை உயிர்கள் போகுது, உடம்பு சரியில்லாமல் போகிறாங்க, ஹாஸ்பிட்டல் செலவு, அது ஹாஸ்பிட்டல் மாத்திரை வாங்க செலவு இல்லாமல் நிறைய உயிர்கள் போகுது. ஸோ என்னோட கோரிக்கை இந்த 1000 இதெல்லாம் தாண்டி ஒரு மருத்துவம் இலவசமாக கொடுத்தா மக்களுக்கு கொஞ்சம் பயனாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
ஓகே, இப்போ ஓட்டுக்கு காசு தராங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஓட்டுக்கு காசு அது தேவைன்னா வாங்கிக்கலாம். இல்லை ஒருத்தர் சொல்லுவாங்கல்ல, இப்போ காசுக்காக ஓட்ட வைக்கிறது இல்லை அப்படின்ட்டு. இப்போது நம்ம காசு நம்ம கிட்ட திருப்பி வருதுங்கிற மாதிரி ஒரு இது. அவங்க இப்போ நம்ம காசு வாங்கலனாலும் அந்த காசை வேற ஒருத்தர் வாங்கிட்டு ஓட்டு போட தான் போகிறாங்க. நம்ம காசு வாங்கினாலுமே அது ஒரு விஷயமா தான் போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு தேவைன்னா வாங்கி செலவு பண்ணுங்க. அவங்க ஓட்டுக்காக வாங்க தேவையில்ல, உங்கள் செலவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
ஓகே, அத்தியாவசிய பொருள் அந்த டைமில் காசு தேவைப்படுது, வாங்கிக்கலாம். ஆனால் ஓட்டு யாருக்கு வேணுமோ போட்டுக்கலாம்,
உங்கள் விருப்பம். இப்போ இவங்க வந்தால் நல்லது பண்ணுவாங்க உங்களுக்கு தெரியும்ல. இப்போ இவங்க தான் நமக்கு நல்லா செய்வாங்க, அவங்க நல்லா செய்ய மாட்டாங்கன்னு இல்லை. உங்களுக்கு யார் வந்தால் உங்களுக்கு நல்லா செய்வாங்க உங்கள் மனசுக்கு தெரியும்.
இப்போ அந்த ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க, அதுக்கு தேவையாக இருக்குது, வாங்கிடுறாங்க. வாங்கி மற்றவங்களுக்கு ஓட்டு போடுறாங்களே,
அது வந்து அவங்களுடைய உரிமைக்குள்ளே நாம போய் தலையிட முடியாது. மக்கள் பணம் வாங்காமல் வாக்களிக்கிற நிலைமை என்னைக்கு வருதோ அன்னைக்கு தமிழ்நாடு வளர்ச்சி.
இல்லை அது எதனால் வாங்குறாங்க அப்படின்னா அதையாவது கொடுக்குறாங்களே, ஓட்டு இப்போ ஜெயிச்சு எதுவும் தர்றதில்ல.
வாங்குறவங்கள நான் குத்தம் சொல்ல, கொடுக்குறாங்க வாங்குறாங்க, அது வந்து நம்ம குத்தம். ஆனால் வாங்காமல் ஓட்டு போகிறது தான் நல்லது, ஜனநாயகத்துக்கு நல்லது.
Okay okay.
போட்டுருங்க. இல்லை டப்பா மடிச்சு போட்டுருங்க. மாற்றி வாங்கி கொடுத்துட்டு இருங்க. டப்பா எடுத்துகிட்டு போயிரு அப்படியே. இப்போ ஒருத்தர் சூஸ் பண்ணியிருக்கீங்க, எதனால் அவங்க சூஸ் பண்ணியிருக்கீங்க?
ஏன்னா வந்து மாற்றம் வேணும். யார் வந்தாலுமே ஒரு நல்ல ஆட்சியே வர மாட்டேங்குது. எல்லாருமே வந்து மக்களுக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால தான் விஜய் வந்தால் ஓகே.
ஓகே, இப்போ இலவசம் கொடுக்குறாங்களே, எங்கள் ஆட்சிக்கு ஓட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு இலவசம் இவ்வளோ தரோம், இவ்வளோ பண்ணுறோம் அப்படின்னு, அதை எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா, அது செட் அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது, இலவசமாக எதுவும் பண்ணக்கூடாது. நீ காசு வாங்கிட்டு கூட பண்ணுங்க, ஆனால் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணும்.
ஓகே,
வந்து ஏற்கனவே இருந்தார் எடப்பாடி பழனிசாமின்னு. அவர் எளிய மக்களுக்கு ஈஸியாக சந்திக்கிற மாதிரி, மக்களோட மக்களாக இருக்கிற மாதிரி தெரியுது. நல்லா இருந்த மாதிரி இருக்குது, செயல்பாடு நல்லா இருந்த மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் இறங்கி செய்யணும். விவசாயிகளுக்கு நல்லா பண்ணார். சொந்த மண்ணுங்கிறனால நம்மளுக்கு கொஞ்சம் உணர்வு இருக்குது. வேறு ஒன்றும் கட்சியோ அதை பற்றியோ இல்லை. ஒரு தமிழராக ஆளும்போது நல்லா இருக்கணும் ஒரு கருத்து.
இந்த ஆட்சியினால் நாங்கள் பயங்கர விரக்தியில் தான் இருக்கிறோம். சரிங்களா? எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குது. எந்த கட்சி வந்தாலும் சரி, இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டுக்கோ அல்லது இந்த மாதிரி டிஆர்பி டெட்டு ஸ்டூடெண்ட்டுக்கோ அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்காத மாதிரி எவ்வளோ போஸ்டிங் இருக்குதோ அவ்வளோ போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணணும். நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறோம். சரிங்களா? எந்த ஆட்சி வந்தாலும் ஓகே. ஆனால் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் படிக்கிறதுக்கான இது வந்து நாங்கள் வந்து படிக்கிறதே வேஸ்ட்டு, இத்தனை வருஷம் படித்ததே வேஸ்ட்டு, லைஃபே போச்சு அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கும். எங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து இப்போ இனி வர ஆட்சி எந்த ஆட்சி வந்தாலும் சரி, எங்களுக்கு இருக்கக்கூடிய மீதி வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும். அதுதான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.
ஓகே, நன்றிங்க.
இப்போ அவங்களுக்கு செய்வேன். இதனால வரைக்கும் இங்கே எனக்கு யாருக்கும் நல்லா செஞ்சவங்க கிடையாது.
சரி, ஓகே,
புரியுதுங்களா? ஒரு வீடு இல்லை, வாசல் இல்லாத ஒரு பொண்ணுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமையில வச்சுக்கிறாங்க. எந்த அரசாங்கம் எனக்கு நல்லது செஞ்சிச்சு?
ம்
எத்தனை பேருக்கு நான் கை கொடுத்து கும்பிட்டேன்.
ம்
எது நல்லது செஞ்சுருந்தாங்க? இதில் எனக்கு யாருக்கு செய்யலை. என் பிள்ளைங்க குட்டிகளுக்கு யாருக்கு நல்லது செஞ்சல. இந்த அரசாங்கத்தினால என் பொண்ணுங்க வாழ்க்கை வீணாக போச்சு.
ஆ ஆ
வீடு வாசல் இல்லாத நிலைமையில கொண்டாந்து என்னை பிச்சை எடுக்கிற நிலைமையில கொண்டாந்து விட்டுட்டாங்க.
ஆ
இதனால என்ன நன்மை செஞ்சாங்க எனக்கு?
ம்
தாசாயிரம் தாசாயிரம் என்ன செஞ்சாங்க?
இல்லை, எடப்பாடியே நம்ம ஊர் தான்.
எடப்பாடியே தான் கொடுத்துருந்தேன்.
மனு கொடுத்துருந்தீங்களா? ஆ
அம்மா உணவத்தை கூட சத்து உணவத்தை கூட வேலைக்கு கூட அப்ளிகேஷன் கொடுத்துருந்தேன்.
ஓகே.
பழனிசாமி வீட்டும் கொடுத்துருந்தேன். அவர்கிட்ட முக இவருக்கு ஸ்டாலின் வீரபாண்டி ஆறுமுகட்டும் கொடுத்தேன்.
ஸ்டாலின் ஐயாட்டையும் கொடுத்துருந்தீங்க. ஓகே.
இதனால வரைக்கும் எனக்கு யாரும் செஞ்சவங்களே கிடையாது. இப்போ எனக்கு 60 வயசு ஆயிட்டு என்ன நான் நிம்மதி கண்டேன்?
சரி. ஆ
என்ன நிலைமையில நான் இருக்கிறேன் சொல்லுங்க. இந்த அரசாங்கம் எனக்கு என்ன செஞ்சது? ஒருத்தர் கூட அரசாங்கம் கட்சிக்காரங்க ஒருத்தர் கூட எனக்கு சப்போர்ட் இல்லை.
ஆ
இந்த ரேஷன் கார்டு வாங்கும் போது கூட பணம் கட்டி தான் வாங்கினேன்.
சரி, 1000 ரூபா மாதத்துக்கு பணம் வாங்குறீங்களா இல்லையா?
நான் வாங்குறதே கிடையாது.
1000 ரூபா பணம் கொடுக்குறது.
எனக்கு பிறந்து வளர்ந்ததுலேருந்து ஒரு 1500 ரூபா வாங்கியிருக்கிறேன், 2500 ரூபா வாங்கியிருக்கிறேன். அந்த அரிசி உளுத்தம் பருப்பு வாங்கியிருக்கிறேன், அவ்வளோதான்.
ஆ.
நான் பிறந்த வளர்ந்ததுலேருந்து இந்த 1000 பணம் வாங்குறதில்ல. இந்த ஸ்டோரில் ஒரு 1000 வாங்கியிருக்கிறேன், அவ்வளோதான்.
இப்போ ஒருத்தர் சூஸ் பண்ணியிருக்கீங்க, எதனால் அவரை சூஸ் பண்ணியிருக்கீங்க?
நல்லாட்சி அமையணும்னு ஒரு நம்பிக்கை தான்.
அமையணும் அப்படியே. ஓகே, இப்போ இருக்கிற ஆட்சி நல்லா இருக்கா? அது பிடிக்கலையா உங்களுக்கு?
இப்போ இருக்கிற ஆட்சி மக்களுக்கு வந்து அதிருப்தியாக தான் இருக்காங்க.
ஓகே.
கொஞ்சம் நல்லாட்சி வரணும்னு எல்லா மக்களும் எதிர்பார்க்குறாங்க.
So okay மக்களே, நாம் ஒரு நிறைய வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரூமில் உட்காந்து பேசியிருப்போம். ஃபஸ்ட் டைமாக இப்போ கோயிலில் உட்காந்து ஆக்சுவலாக நம்ம ஓட்டு எண்ணிக்கை எடுக்க போகிறோம். ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கோங்க, நாங்கள் உண்மையாக தான் ஓட்டு கணக்கு எடுக்கிறோம்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, வழக்கம் போல் நான் பேர் எல்லாமே எழுதியாச்சு. வழக்கம் போல் இவன் கவுண்டர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நான் சொல்ல சொல்ல நான் எழுதிப்பேன். அதுக்கு முன்னாடி எடப்பாடி இன்னைக்கு வந்து எடப்பாடியில் யாரோட கோட்டை நம்ம இப்போ கவுண்டர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பிச்சிருவோம். ஓகே மக்களே, ஸ்டார்ட்.
அப்படியே ஓகே, பிரிச்சிடலாம்.
இப்போ ரெடி, கொட்டை ஸ்டார்ட் பண்ணிடுவோமா?
ஓகே, ரெடியா?
ரெடி மக்களே, கொட்டுங்கோ.
ஓகே, ஃபுல்லாக கொட்டியாச்சு.
ஓகே, என்றதுக்கு முன்னாடி ஆவரேஜாக நாங்கள் எத்தனை பேர்த்த கேட்டிருப்போம் அப்படின்னா ஒரு 150 பேர்த்த கேட்டிருப்போம். மேக்ஸிமம் எடப்பாடி வந்து ஒரு எடப்பாடி மக்கள் என்னன்னா ஓட்டு போடுறதுக்கே ரொம்ப பயப்படுறாங்க. ஓட்டு போடவும் எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர்த்து ஆக்சுவலாக பிளான் பண்ணிட்டு தான் வந்தோம். ஆவரேஜாக ஒரு 150 பேர்த்த கேட்டிருப்போம். ஃபைனலாக நாங்கள் எத்தனை பேர்த்த கேட்டுன்னு சொல்லிட்டு அறிவிச்சிடலாம். இப்போ நம்ம என்ன ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஓட்டு யாருக்கு விழுந்திருக்குன்னு பார்த்துக்கலாம்.
வழக்கம் போல் நமக்கு ஃபர்ஸ்ட் ஓட்டு தான் முக்கியம்.
எடுத்துக்கலாம். ரெடியா?
முதல் ஓட்டு யாரு? முதல் ஓட்டு பிராண்டுக்கு ஒன்று
dmk. dmk 1. ரெண்டாவது ஓட்டு யாருக்குன்னு பார்த்துக்கலாம். எடப்பாடி ஐயா 2.
எடப்பாடி ஐயா.
மூணாவது ஓட்டு யாருக்குன்னு பார்த்துக்கலாம்.
ஏய், போன வீடியோல சேம் இதே மாதிரி தானே ஆச்சு.
டிவிக்கு இல்லை, டிவிக்கு.
ஆஹா, போன வீடியோல இதே மாதிரி தான் ஆச்சு.
ஸோ 3 ஓட்டு எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் தொடர்ந்து எடுத்துக்கலாம்.
Okay guys, ready, start.
ரெடியா? மைக் எப்படி ஆரம்பிச்சிருங்க. dmk
ஒரே நிமிஷம். ஓகே சொல்லுங்க.
dmk NOTA 1.
dmk நோட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஓட்டு
எடப்பாடி ஐயா.
எடப்பாடி ஐயா. வாங்கலாம், எடப்பாடி தொகுதி யார் வருவாங்க அப்படின்னு.
tvk
டிவிக்கு எடப்பாடி ஐயா.
எடப்பாடி ஐயா. எடப்பாடி ஐயா எதுவுமே டிக் பண்ணாமல் போட்டிருக்காங்க, அப்படியே போட்டிருக்காங்க.
அப்படியே முடிச்சு பாக்ஸில் போட்டாங்க. நோட்டை கணக்கில் எடுத்து வந்து.
ஓரமாக இருக்கட்டும். நோட்டை கணக்கு எடுத்துக்கலாம். நோட்டை கணக்கு போட்டு dmk
ஓகே, ஐயா dmk நல்லா தம்பி. நம்ம வழக்கம் பிராண்டுக்கு.
பிராண்டு, அதே பிராண்டு. இன்னைக்கு வந்தவங்க நேற்று வந்தவங்க இல்லை, காலங்காலமாக இருக்கிற brand.
ம்
ADMK DMK TVK TVK ADMK TVK ADMK ADMK TVK ADMK ADMK TVK. ரெண்டே பேத்துக்கு தான் போட்டீங்க. dmk dmk பெண்ணில் போட்டிருக்காங்க. tvk admk. பேர் எடப்பாடி, ஊர் எடப்பாடி, அதுதான் நினைக்கிறேன்.
ம் ம் ஓகே, பாப்போம் ரிசல்ட் என்ன வருதுன்னு பார்ப்போம்.
dmk
ஓகே
dmk பிராண்டை உடைக்கிறது தான் எங்கள் நோக்கமே.
தம்பி, பிராண்ட் இருக்கிறது ஒன்றும் இல்லை தம்பி. பாருங்க,
dmk dmk TVK D ADMK ADMK DMK
பாத்தி நீங்கள் கரெக்டாக.
admk, dmk,
பேண்ட்
tvk, admk,
mass mass mass. தம்பி ரெண்டு பேரும் ஆக்சுவலாக இப்போ ஈக்குவல் ஓட்டில் இருக்காங்க. இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70 ஓட்டுகள் தாண்டிட்டோம். 70 ஓட்டுலையுமே ரெண்டு பேர்த்துக்கும் சரி சமமாக தான் இருக்காங்க. கரெக்டாக எவ்வளோ எவ்வளோ ஓட்டு வாங்கிருக்காங்க? 30 30 ஓட்டு வாங்கிருக்காங்க. சரி சமமாக இருக்கு. ஆக்சுவலாக பேசல, ஃபைனலாக சொல்கிறாங்க.
admk, tvk,
Super super. இல்லை அதெல்லாம் அடிக்கடி கேட்டுக்கிறேன்.
tvk எதுக்கியா?
ம்
dmk, dmk வாக்கல. admk, tvk, dmk சொன்ன மாதிரி தான் இருக்கும்ல.
போடு மாசு. ஆமாம்,
admk, admk, tvk,
நீங்கள் கவர் பண்ணிக்கலாம்.
admk தான் நோட்டா
இது ஓட்டம் ஏன் போகிறாங்கன்னு தெரியல.
புரியுது. admk, admk, NOTA மற்ற கட்சி admk என்ன மாதிரியா?
லட்சம் ஓப்பன் பண்ணி எப்படி தான் வராரு
எடப்பாடியார். admk,
தம்பி. சிரிக்கிற எதிர் நான் போடுறது ஏன் போயிட்டு இருக்குது
admk, admk, tvk,
தம்பி? சத்தியமா போடுறாங்க. எப்படி நாம் இப்படி தான் நாம் தமிழர்.
நாம் தமிழர் போதுமா ப்ரோ? நாம் தமிழர். admk,
எடப்பாடி ஐயா என்ன சொல்றது? எடப்பாடி ஐயா
எடப்பாடி ஐயா. dmk பிராண்டுக்கு ஒன்று, பிராண்டுக்கு ஒன்று.
பிராண்டை கொண்டு, பிராண்டு கொண்டு
tvk, tvk என்ன சொல்றது?
தம்பி நம்ம டிவிக்கு என்ன சொல்றது? தளபதி, தளபதி கொண்டு, தளபதி கொண்டு.
தளபதி, தளபதிக்கு ஒன்று. admk, நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர் அப்படி எழுத பவர் வேணும்ல. நாம் தமிழர்.
admk, tvk,
ஓ மாசு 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 மாசு.
tvk,
என்னடா எனக்கு புரியல. எனக்கு ஒன்றும் கூட்டத்தினால வேலைக்கு பார்த்துட்டே தெரியல.
mass மரண மாஸ். tvk,
guys, so ஃபைனலாக ஒரே ஒரு செகண்ட் சொல்றேன். இப்பயும்
அப்படியே ஒரு tvk,
போற இப்பதான் யூஸ் ஆகிருக்கிற தளபதி. இது சான்ஸே நடக்க முடியும்
நாம் தமிழர். 5 ஓட்டில் தான் நம்ம ரிசல்ட்டே தெரியும்.
தெரிய போகுது.
ஸோ சர்ப்ரைஸ் தான்.
எங்களுக்கு செம்ம சர்ப்ரைஸ் தான்.
admk, admk, எடப்பாடியார் தான் லாஸ்ட் ஓட்டு.
சக்சஸ் சக்சஸ்.
ஃபர்ஸ்ட் ஓட்டு, ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்துக்கலாம்.
ஓகே ஓகே மக்களே, ஒரு நல்ல இடத்துக்கு போயிட்டு சாமி முன்னாடி நின்று இப்போ நம்ம ஃபைனல் இப்போ நம்ம ஃபைனல் ஆரம்பிக்க வேண்டிய டைம் வந்துருச்சு.
இப்போ இப்படி திரும்பிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாமி தான் இருக்குது. இப்படி திரும்பிக்கலாம். மக்களே, இப்போ ஓட்டெல்லாம் எண்ணி முடிச்சாச்சு. ஸோ இப்போ ரிசல்ட்டு சொல்கிற நேரம் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் வாசலில் தான் இருக்கும். ஸோ இங்கே உண்மையாக தான் சொல்கிறோம். மற்ற வீடியோவும் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் போய் இதெல்லாம் சீட்டிங் அப்படி சொல்கிறீங்க. அதெல்லாம் இல்லை, உண்மையான கருத்து கணிப்பு தான். ஸோ அது நீங்களே பார்ப்பீங்க. இப்போ பாருங்கள், நம்ம எடப்பாடியில் யாருக்கு ஓட்டு அதிகமாக இருக்குது பார்க்கலாம் வாங்க.
மக்களே, இப்போ லாஸ்ட் ரெண்டு பேர்த்த நம்ம இப்போ அனௌன்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து லாஸ்ட் இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயங்க. எங்களை வந்து ஒரு கட்சிக்காரங்க வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி அமௌண்ட் கொடுத்தாங்க. ஸோ அதை நாங்களும் வாங்கிட்டோம். அவங்களுக்கு ஃபேவராக தான் நாங்கள் இப்போ வந்து இந்த ஓட்டை நடத்த போகிறோம். ஸோ அதோட இது வந்து நாங்கள் ஃபைனலாக யாருன்னு சொல்கிறோம். அது வந்து மிகப்பெரிய கட்சி, அதுக்கு எப்பவுமே சக்தி உண்டு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவும் போடுறோம். ஓகே மக்களே, தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. இப்போ லாஸ்ட்டு ரெண்டு பேர்ஸில் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நோட்டாக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 3 ஓட்டு விழுந்திருக்கு. என்டிகே கட்சி, என்டிகேக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழருக்கு வந்து மொத்தம் 6 ஓட்டு விழுந்திருக்கு. இப்போ ஃபைனலாக 3 பேர் சம லீடிங்கில் இருக்காங்க. ஒன்று வந்து dmk, admk அண்ட் tvk. இப்போ ஃபைனலாக இப்போ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான 3 விஷயத்தை நம்ம ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. முதல் விஷயம் என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இயற்கைக்கு 100% பாதுகாப்பு கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழே எஸ்ஆர் நோன்னு மட்டும் கமெண்ட் பண்ணிருங்க. ரெண்டாவது விஷயம், படித்த யங்ஸ்டர் எல்லாத்துக்குமே கரெக்டான வேலைவாய்ப்பு போய் சேர்ந்துருக்கா இல்லையான்ற விஷயத்தையும் கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, மது ஒழிப்பு மது ஒழிப்புன்னு எல்லா கட்சிகளும் சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. அதுக்கான எந்த ஸ்டெப்புமே எடுக்கல. அதுவும் கரெக்டாக இல்லையான்றத இந்த 3 விஷயத்தையும் எஸ்னா எஸ், நோனா நோன்ற கமெண்ட் மறக்காமல் பண்ணிருங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பிச்சிருவோமா?
ஓகே, லாஸ்ட் ரெண்டு பார்த்துட்டீங்க. அடுத்து ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு சொல்லிடலாமா?
ஃபர்ஸ்ட் சொல்லிடுறோம். ரெடி?
ரெடியா?
ஸோ இப்போ மக்களே கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பிச்சிருவோம்.
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
Ready?
Okay, ready? 1 2 3.
1 2 3.
Is final winner is ADMK.
Is final winner is ADMK.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க எந்த கொம்பனாலும் முடியாது, எந்த கட்சியாலும் முடியாது.
Okay, so மக்களே மொத்தம் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காரு எடப்பாடி ஐயான்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 51 ஓட்டு வாங்கியிருக்காரு.
51 ஓட்டு வாங்கியிருக்காங்க.
இப்போ ஆக்சுவலாக ரெண்டே ரெண்டு பேத்துக்கு தாங்க போட்டி நடக்குது. ஒன்று dmk, tvk.
dmk இன்னொன்று.
So second பிளேஸ்ல யாருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நம்ம கவுண்ட் ஸ்டார்ட் பண்ணி சொல்லிடுவோம்.
Ready
செகண்ட் பிளேஸ்ல யாருக்கான்னு பார்த்தீங்கன்னா ready 1 2 3 is
ready 1 2 3. Is fine second.
ready count start பண்ணி சொல்லிடுவோம். Ready 1 2 3.
Ready 1 2 3. Second பிளேஸ்ல second winner is okay.
Second winner second winner is okay second winner is இப்போ இரு, செகண்ட் பிளேஸ்ல யாருக்கான்னு இப்போ கவுண்ட் ஸ்டார்ட் பண்ணி சொல்லலாம்.
Ready? Okay okay okay. Second place யார் இருக்காங்கன்னு பார்த்துக்கலாம்.
எதுக்காக இவ்வளோ பதட்டப்படுறோம் அப்படின்னா ஒரு ஆர்வமாக இருக்கிறன்றதுக்காக தான் செகண்ட் பிளேஸ்ல இவ்வளோ தூரம் இழுத்துட்டு இருக்கோம். சரி, இப்போ ஆக்சுவலாக கவுண்ட் ஸ்டார்ட் பண்ணி சொல்லிடுவோம். Ready 1 2 3.
Ready 1 2 3. Is second winner is TVK.
Is second winner is TVK. மொத்தம் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 47 ஓட்டு தாங்க. ஏடிஎம்கேக்கும் டிவிகேக்கும் ஜஸ்ட் 4 ஓட்டு தான் டிஃப்ரெண்ட்டு.
4 ஓட்டு தான் டிஃப்ரெண்ட்டு.
தேர்ட் பிளேஸ்ல ஆக்சுவலாக யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா dmk தான் இருக்காங்க. மொத்தம் 32 ஓட்டு வாங்கியிருக்காங்க. இந்த ரிசல்ட் இப்போ நம்ம இப்போ காமிக்கிறோம் பாருங்க.
காட்டுறோம் பாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், dmk 32 ஓட்டு, admk 51 ஓட்டு, ntk 6 ஓட்டு, நோட்டா 3 ஓட்டு, tvk 47 ஓட்டு. ஏடிஎம்கேக்கும் டிவிகேக்கும் பாருங்க ஓட்டு வித்தியாசம் 51 47. ஸோ 4 ஓட்டு தான் டிஃப்ரெண்ட்டு. ஓட்டு என்ன போதே உங்களுக்கு சொன்னோம், லீடிங்கில் இருக்காங்க. இதில் ஒரு ஓட்டு யார் அதிகமாக இருந்தாலும் அவங்க தான் வின் அப்படின்னு சொன்னோம்.
ஆமாம், கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் வந்து 35 வந்ததுன்னா admk 35 வந்து tvk 35 இருந்தது.
சரிசமமாக போயிட்டு இருந்துச்சு லாஸ்ட்.
10 ஓட்டு மறுபடியும் 45லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா admk 45 ஓட்டு வாங்கிருந்துச்சு, tvk 45 ஓட்டு வாங்கிருந்துச்சு. லாஸ்ட்டாக நம்ம லாஸ்ட்டாக ஒரு 6 ஓட்டு 7 ஓட்டு என்ன பார்த்தீங்களா, அதில் தான் எடப்பாடி ஐயா கொஞ்சம் லீடிங்கில் வந்துட்டாரு.
ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எடப்பாடி ஐயா கோட்டை தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
அதை யாருனாலையும் மறுக்கவே முடியாது.
மக்களும் கருத்து கணிப்பில் நல்லா சொல்லியிருக்காங்க, தெளிவாக சொல்லியிருக்காங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து ஃபினிஷ் பண்ணிடலாமா?
ஓகே, அதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கா?
அந்த இது கமெண்ட்
ஓகே மக்கள், ஓகே மக்களே, வழக்கம் போல் அடுத்த ஊரில் எந்த ஊரில் இந்த வீடியோ நடக்கணும், இந்த எலெக்ஷன் நடக்கணும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.
ஏதோ அப்புறமா சொல்கிறேன்னு சொன்னீங்க.
அப்புறம் அடுத்ததான் சிஎம் யார் வருவாங்கன்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஷேர், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
அண்ட் உங்களுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. முடிஞ்ச அளவு எவ்வளோ ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோ ஷேர் பண்ணுங்க,
மறக்காம லைக் பண்ணுங்க. பக்கத்தில் ஹைப் வரும், ஹைப்பும் பண்ணி விடுங்க.
அதையும் பண்ணி விட்ருங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க. இது ஒரு விழிப்புணர்வுக்காக தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எந்த அளவு ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவு நல்லது. ஓகே மக்களே, அடுத்த ஊரில் எந்த ஊரில் இந்த வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் அடுத்ததாக சிஎம்மா யார் வரணும்னு சேர்த்து அதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணிருங்க.
இல்லைடா, நீ ஒரு வீடியோ அப்புறமா நான் கடைசியில் சொல்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே, கரெக்ட், ஞாபகம் வந்துருச்சு. இப்போ தான் க்ளோஸில் வரணும். கேமராமேன் வாங்க. ஆக்சுவலாக நாங்கள் எந்த கட்சிட்ட அமௌண்ட் வாங்கினோன்னு பார்த்தீங்க அப்படின்னா நோட்டான்ற ஒரு கட்சிட்டு தான் நாங்கள் பல்காக ஒரு அமௌண்ட் வாங்கியிருக்கோம். அதுக்கு ஃபேவராக கொடுக்கலன்னு பார்த்தோம். ஏன்னா நோட்டா கட்சி வந்து கோச்சிச்சு, எல்லா ஓட்டுலையுமே எல்லாத்துக்கும் அதிகமாக சொல்கிறீங்க, நோட்டாக்கு மட்டும் கம்மியாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சாரி காய்ஸ், இந்த டைமும் நோட்டா நாங்கள் காசு வாங்கினாலும் நோட்டா கட்சிக்கு 3 ஓட்டு தான் விழுந்திருக்கு. அதை எங்களால் மாற்றி சொல்ல முடியல. நோட்டா சாரி கட்சி மொத்தம் 3 ஓட்டு தான் வாங்கியிருக்கீங்க. இது ஜஸ்ட் ஃபன்னுக்காக தான் இந்த அனௌன்ஸ் பண்ணோம். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க அமௌண்ட் வாங்கிட்டு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக ஒரு ஃபன் எலமெண்ட்டுக்காக தான் இது. ஓகே மக்களே, அடுத்த ஒரு எலெக்ஷன் வீடியோவில் சீக்கிரமாக உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் ஏகே,
உங்கள் Alex. Bye bye.
Bye bye, take care.